ராமா, உன்னுடைய பாதுகையிலே ஒரு முறை ஏறு, இறங்கி கொண்டு அந்த பாதுகையை எனக்கு கொடு, நான் பாதுகைகளை ஏழ பண்ணி கொண்டு போய் அயோத்தியிலே பட்டம் கட்டி விடுகிறேன், உன் பாதுகைகள் அரசாளட்டும், நான் அரசாள முடியாது. இதுதான் பரதன் வைத்த ஒரு விண்ணப்பம். நமக்கு ஒரு பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் வேணும், நம்ம கிட்ட இல்ல. உடனே என்ன பண்ணுவோம்? ஒரு நகை ஏதோ இருக்குன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சு இந்த நகையை வச்சுட்டு எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கோன்னு கேட்போம். அந்த நகைக்கு விலை ஐயாயிரம் ரூபாயா இருந்தா யாரானு பத்தாயிரம் ரூபாய் நமக்கு கடன் கொடுப்பாளா? அந்த நகையினுடைய விலை ஒரு லட்சம் ரூபாயா இருக்கணும். அப்படின்னாதான் அதை அடமானம் வச்சுன்னு நமக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா. இப்ப ராமன் இடத்துல பரதன் கேட்டது என்ன? நீ வேண்டும்னு கேட்டார். ராமன் என்ன பண்ணார்? பாதுகையை கொடுத்து தன்னை மீட்டுட்டு போயிட்டார். அப்ப பாதுகையை அடமானம் வச்சுட்டு தன்னை மீட்டு கொண்டு ராமன் சென்று விட்டாராம். இப்ப யோசிச்சு பாருங்க, மீட்ட பொருளுக்கு விலை அதிகமா, அடமானம் வச்ச பொருளுக்கு விலை அதிகமா? அடமானம் வச்சதுதானே விலை அதிகமா இருக்கணும். அப்ப ராமனை விட பாதுகைக்கு மதிப்பு அதிகம். அதனால பாதுகைய பரதனிடத்துல கொண்டு இதை நீ அடமானமா வச்சுக்கோ, நான் ராவணனிடத்துல போயிட்டு வந்து இதை மீட்டு எடுத்துக்கிறேன், என்னை விட பாதுகை தான் உயர்ந்தது பரதா, இதையே வைத்துக்கொள்னு ராமன் கொடுத்து போனார் என்று பலவிதமான அனுபவங்களை சொல்லுகிறார். அப்படி பிரார்த்தித்துடனே ராமன் ஒரு முறை அந்த பாதுகை மேல ஏறினாராம். பரதனுடைய பிரார்த்தனையே அப்படித்தான். ஏன் பாதுகை மேல ஏறணும்னால், பாதுகைக்கு இனிமே ஒரு நல்லது ஏற்பட வேண்டும், சக்தி ஏற்பட வேண்டும்னு தேவை கிடையாது. ராமன் அங்கேயே பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணாராம். ரெண்டு பட்டாபிஷேகம் பாதுகைக்கு உண்டுன்னு தெரிவிக்கிறார். ஒண்ணு, ராமன் அதுக்கு மேல ஏறினாரோ இல்லையோ, அதுவே பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம்னா என்ன? ஒரு பொருளுக்கு மேல தண்ணீர் தெளிச்சு நீதான் ராஜான்னு அறிவிக்கணும் இல்லையோ. ராமன் பாதுகைக்கு மேல ஏறினாரா, அவருடைய நகங்கள், கால் நகங்கள் எல்லாம் சந்திரனை போல இருக்குமா. அதுல இருந்து கிரணங்கள் எல்லாம் அப்படியே அமிர்தமாட்டம் கீழே கொட்டித்தா அதுவே அபிஷேகம் பண்ணதா ஆயிடுத்தான். பாதுகைக்கு ராமனே ஒரு முறை ஏறி அபிஷேகம் செய்து விட்டார். நீதான் இனிமே அரசியாக இருப்பதற்கு. பாதுகை ஸ்திரீலிங்கம், பெண் பாலிலே விவகாரம் செய்வது உண்டு, அதனால அரசின்னு தெரிவிக்கிறேன். பாதுகை தான் இனிமேல் அரசாள வேண்டும்னு ராமன் பட்டாபிஷேகம் செய்தார். அப்புறம் அதை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தலையாலே சுமந்து கொண்டானாம் பரதன். அப்போதான் முகத்துல சிரிப்பே வந்தது. ஆருரோக ரதம் ஹிருஷ்டஹா தான் சத்ருக்ன சகிதஸ்ததா ததசிரசி கிருத்வா தூ பாதுகே பரதஸ்ததா. அந்த பாதுகையை தலையிலே வைத்துக் கொண்டுதான் இத்தனை நாளா சிந்தனை முகத்தில் தேக்கி கவலையோடு இருந்தாரே, இப்பதான் பரதன் சிரிக்க ஆரம்பிச்சாராம். என் தலையில் இருந்த சுவாதந்திரியம் விலகிவிட்டது. ராமனுடைய திருவடி எப்ப தலையில பட்டதோ நான் தாசன், நான் சேஷபூதன், நான் அடிமைன்னு உறுதியாகிவிட்டது. அதுதான் ஒருத்தனுக்கு வேணும். நம்ம மோட்சம் வேண்டும் மோட்சம் வேண்டும்னு பிரார்த்திக்கிறோம் இல்லையோ, உண்மையில் மோட்சம் என்பது முக்கியம் கிடையாது. நான் தாசன், பகவான் எனக்கு தலைவன், அவனுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் இலக்கு. அதை இந்த உலகத்தில் இருக்கும் போதும் பண்ணணும், வைகுந்தத்துக்கு போன பிறகும் பண்ணணும்.